ஏன்னா டைம் TRAVEL ஆப்ஷன் உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னா நீங்க வந்து போயிட்டு ஏதாவது சேஞ்ச் பண்ண ஆசைப்படுவீங்களா, இல்லை அங்கேயே இருக்கணும் செட்டில் ஆகணும்னு ஆசைப்படுவீங்களா?
நான் அங்கே போய் சேஞ்ச் பண்ண வந்து ஆசைப்படுவேன்.
கேமரா
அங்கே போய் நான் சேஞ்ச் பண்ண வந்து ஆசைப்படுவேன்.
ஓகே.
நான் இன்னும் என் லவ்வர் கிட்ட என் லவ்வர் சொன்னதே இல்லை. ஆனால் அந்த மாதிரி டைம் TRAVEL மாதிரி ஆப்ஷன் கிடச்சா நான் போய் கண்டிப்பாக சொல்லிடுவேன் லவ்வர் கிட்ட.
போயிட்டு வந்து நீங்க உங்களோட லவ்வை ப்ரப்போஸ் பண்ணி நீங்க ஜாயின் பண்ணிடுவீங்க.
நான் கண்டிப்பாக ப்ரப்போஸ் பண்ணி ஜாயின் பண்ணிடுவேன்.
அவ்வளோதான். வேற ஏதாவது சேஞ்ச் பண்ணணும்னு நினைப்பீங்க?
வேறு எதுவும் இல்லை, படிக்கணும்னு நினச்சிருப்பேன், கொஞ்சம் மார்க் கம்மியாக வரும். ஆனால் டைம் TRAVEL கிடச்சுன்னா போய் நல்லா படிச்சிருப்பேன்.
நல்லா படிச்சு
கொஸ்டின் பேப்பரை முதலே பார்த்துருப்பேன் PUBLIC முன்னாடியே.
ம்
அதுக்கப்புறம் எழுதிட்டு வந்து ஃபுல் மார்க் எடுத்துருவேன்.
ஃபுல் மார்க் எடுத்துருவீங்க.
கண்டிப்பாக.
அப்புறம் love success, mark success,
mark success நம்ம தான். அப்புறம் அவ்வளோதான், நாங்கள் தான்.
நம்ம தான் எல்லாம், நான் தான்.
நித்யா.
சத்தமா பேசு.
நித்யா.
ஓகே, அந்த ஆப்ஷன் கிடைச்சுன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க?
நானா? ஃபர்ஸ்ட் நீங்க அவட்ட கேளுங்க, நான் யோசிச்சு சொல்றேன்.
ஓகே, உங்க நேம்?
அக்ஷரா.
நீங்க உங்களுக்கு அந்த ஆப்ஷன் கிடைச்சா நீங்க என்ன பண்ணுவீங்க?
ஒரு என்ன பண்ணிருக்கலாம் கொண்டு நான் வந்து கோயட்ல படிச்சிருக்கணும்னு ஆசைப்பட்டிருப்பேன்.
கோவிட்ல படிச்சிருந்தா பாஸ் ஆயிடலாம் தான்.
ஆஹா, கோ கோயட்ல கோஎட்.
கோஎட்
ஆமா, நான் வந்து கேர்ள்ஸ் ஸ்கூல்ல படிக்காம ம், நான் வந்து இதுல படிச்சிருந்தா கொஞ்சம் நல்லா இருந்திருக்குமோ எனக்கு.
ஜாலியா லைஃப் என்ஜாய் பண்ணிருப்பீங்க. இப்போ அந்த ஆப்ஷன் கிடைச்சா நீங்க மறுபடியும் போய் அங்க ஜாயின் பண்ணிடுவீங்களா?
ஆஹா, இல்ல இல்ல, இப்படியே நான் இருந்துக்கிறதுக்கு கிடைச்சிருந்தா வேணா.
நீங்க உங்க நேம்?
நான் சௌமியா. சௌமியா நான்.
ஓகே, உங்களுக்கு அந்த ஆப்ஷன் கிடைச்சா நீங்க என்ன பண்ணுவீங்க?
ஆக்சுவலி நான் ஃபியூச்சர் போய் என்னோட பிஸ்னஸ் இப்போ நான் குட்டியா இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ ஃபியூச்சர்ல எப்படி இருக்கு பிஸ்னஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு
ஃபர்ஸ்டே போய் பார்த்துட்டு அது லாஸ்ட்ல போதா எப்படி போகுதுன்னு பார்த்துட்டு இங்க வந்து எடிட் பண்ணிடலாம்.
எடிட் பண்ணிக்கலாம் அந்த மாதிரி ஏதாவது.
ஆப்பிங் சிஸ்டம் தான் ஒன்லி அப்டேட் தான்.
கண்டிப்பா.
ஓகே மேடம், நீங்க?
நான்
இல்ல ரொம்ப நேரமா திங்க் பண்ணி பார்த்தா நீங்க பெருசா யோசிப்பீங்கன்னு நினைக்கிறேன், அதனால தான் கேட்குறேன்.
பெருசாலாம் ஒன்றும் இல்லை. மேபி மைக் இந்த சைடு வந்திருக்காம நான் மேபி ஒரு டீச்சர் ஆயிருக்கலாம், இல்லை ஒரு டாக்டர் ஆயிருக்கலாம். அந்த மாதிரி அந்த மாதிரி I would have become.
டீச்சராக இருக்கலாம், பட் டாக்டர் ஆயிட்டோம்னா நாங்க எங்களோட நிலைமையை யோசிச்சு பார்த்தா எங்களுக்கு கொஞ்சம் பயமா இருக்கு.
மேபி அந்த மாதிரி என் கெரியர் வேற மாதிரி போயிருக்கலாம்.
இப்போ அந்த மாதிரி கெரியர் வேற மாதிரி போறப்ப இவங்க ரெண்டு பேரும் கிடைச்சிருக்க மாட்டாங்களா? அப்ப என்ன அதை லாஸா இது பண்ணுவீங்களா இல்ல எப்படி பண்ணுவீங்க?
ஆக்சுவலி வந்து என்னதான் அவங்க பார்த்துப்பாங்க, அதனால அவங்க தான் ஃபீல் பண்ணணும்.
அவங்க தான் ஃபீல் பண்ணும்போது தான் நம்ம ஃபீல் பண்ண தேவை.
நான் ஃபீல் பண்ண மாட்டேன்.
அப்ப அவங்கள வந்து உங்களோட லைஃப்ல பார்க்காம இருந்தீங்கன்னா நீங்க எப்படி இருந்திருப்பீங்க?
இல்ல, கொஞ்சம் பிளஸ்டு தான் நாங்க வந்துட்டு அவளை பார்த்ததும். இல்லாம இருந்தாலும் தொல்லை முடிஞ்சதுன்னு சொல்லி வச்சுக்கலாம்.
விட்டுருக்கலாம், அப்படியே விட்டுருக்கலாம். ஓகே, நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க?
இவ தான் என் கூட வாழ்ந்துட்டு இருக்கா.
ஆக்சுவலி நான் மூணு வருஷமா கூட வாழ்ந்துட்டு இருக்கேன். அதுக்கே ஒரு பெரிய அவார்ட் கொடுக்கலாம். இருக்கட்டும், பரவாயில்ல.
இருக்கட்டும், இந்த லைஃப்ல அப்படியே போயிட்டோம்.
என்னன்னு ஹரிங் ப்ரோ. ஆக்சுவலாக நான் வந்து பார்த்தீங்கன்னா துபாய்க்கு போகணுன்னு ஆசைப்படுவேன். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு துபாய் தான் பிடிக்கும். வேற என்ன கொஸ்டின் இப்போ கேட்டீங்க?
ஏதாவது சேஞ்ச் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா என்ன சேஞ்ச் பண்ணுவீங்க? இல்லை பாஸ்ட்டுக்கு போயிட்டு ஏதாவது சேஞ்ச் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி.
ப்ரோ அப்படிலாம் இல்லை ப்ரோ, பாஸ்ட் போனது போட்டும் ப்ரோ, சந்தோஷம் தான் ப்ரோ.
ஓகே, இதுக்கு மேலே துபாய் போயிட்டு நான் பார்த்துக்கிறேன்.
ஆமாம் ப்ரோ.
இல்லை இப்போ இன்கேஸ் வந்து நீங்கள் துபாயில் போயிட்டு ஒட்டகம் மேய்க்கிற வேலை தான் கிடச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
என்ன ப்ரோ எப்படி கேட்டிங்கன்னா நான் என்ன சொல்றது?
இல்லை சேஞ்ச் பண்ணுறதுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல,
இருந்து நான் இங்கேருந்து போகும்போதே ஒரு நல்ல ஜாப்ல தான் ப்ரோ போவேன்.
இங்கேருந்து போகிறப்ப ஜாபை தேடிட்டு போயிடுவீங்க, அவ்வளோதான்.
ஆ கண்டிப்பாக.
Okay, thank you. சரி, என்னென்னு பார்த்தீங்கன்னா டைம் TRAVEL பாயிண்ட் கிடைச்சது உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் கிடைச்சது அப்படின்னா எங்கே போக ஆசைப்படுவீங்க? அங்கே ஏதாவது சேஞ்ச் பண்ண ஆசைப்படுவீங்க? உங்கள் நேம்?
என் பேர் கோபி.
கோபி. நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
நான் என்னோட ஃப்யூச்சரில் போயிட்டு என்ன ஒர்க் பார்க்குறேன், என்ன வேலை பார்க்குறேன், போய் அதை தான் பார்ப்பேன். ஃப்யூச்சர் எப்படி இருக்குன்னு போய் பார்ப்பேன். என்ன அது போதும் நம்மளுக்கு.
ஃபியூச்சர் எப்படி இருக்குன்னு பார்த்தாலே போதுமா? ஏதாவது சேஞ்ச் பண்ணுற ஆப்ஷன்ல?
சேஞ்ச் பண்ணுற அளவுக்கு ஒன்றும் வேணாம். அடுத்து வீட்டுக்கு.
ஓகே, உங்கள் பேர்?
ப்ரோ கோகுல்.
கோகுல். நீங்கள் உங்களுக்கு அந்த ஆப்ஷன் கிடைச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
நானும் ஃபியூச்சரை போயிட்டு எப்படி இருப்பேன் பார்த்துட்டு வந்துடுறேன் ப்ரோ.
இல்லை பாஸ்ட்டுக்கு போயிட்டு ஏதாவது சேஞ்ச் பண்ணுற ஐடியா இருக்குல்ல?
பாஸ்ட் வேணாம் ப்ரோ.
அது எதுவுமே வேண்டாம். ஓகே,
நான் பாஸ்ட்டுக்கு போயிட்டு இப்போ சேர்ந்துருக்க காலேஜே தவிர வேறு காலேஜ் போய் சேர்ந்தேன்.
அப்போ இந்த ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் கிடைச்சிருக்காது, அப்போ என்ன பண்ணுவீங்க?
அப்போ வேணாமா சார்?
இல்லை, இதே ஓகே தான், இதே மாதிரி தான் சேர்ந்துடலாம். இதே மாதிரி
இல்லை ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சேஞ்ச் பண்ணுறதுக்கு ஏதாவது விரும்புனீங்கன்னா என்ன சேஞ்ச் பண்ணுவீங்க?
சேஞ்ச் ஒன்றும் இல்லை. நான் ஃப்யூச்சர் போய் தான் பார்க்கலாம் நான் எப்படி இருப்பேன் அப்படின்னு.
எப்படி இருப்பீங்க? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறதுன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பேட் சுச்சுவேஷனில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணுறதுக்கு என்ன ஆப்ஷன் சூஸ் பண்ணுவீங்க?
பேட் சுச்சுவேஷன், எங்கள் அப்பா குவைத்து போயிருக்காரு. அவர் வந்து குவைத்துக்கு போகாமல் கனடா போயிரு போக சொல்லுவேன்.
கனடா பாஸ் சொல்லிடுவீங்க. ஓகே, உங்க நேம்?
ஆ அப்துல் சலாம்.
அப்துல் சலாம். நீங்கள் என்ன சேஞ்ச் பண்ண ஆசைப்படுவீங்க?
என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தன் நான் டென்த்து படிக்கும் போது பைக் ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டான். அதை போய் சேஞ்ச் பண்ண பார்ப்பேன்.
உங்கள் ஃப்ரெண்டை மறுபடியும் காப்பாற்றி கொண்டு வரணும்.
ஏன் இந்த லவ் ஃபெயிலியர் அந்த ராஜாராணி படத்துல வர மாதிரி அந்த சீனை சொன்னியே, அதை சொல்லு.
ஆ.
இவன் ஒரு லவ் பண்ணானா சார்.
ஓகே.
எப்படின்னா அந்த பொண்ணு ஐஸ்கிரீம் வாங்க போனான். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் காலேஜ்ல வந்து என்ட்ரி ஆனோம்.
ஆ
அப்போ வந்து இவன் சொல்றான், அந்த மாதிரி ஃபர்ஸ்ட் லவ் பண்ணா ரெண்டு ஐஸ்கிரீம் வேணும் அப்படின்னு கேட்டாங்க. நான் காசு கொடுத்து அங்கிட்டு போயிட்டு வாங்கிட்டு வந்தாங்க. வாங்கிட்டு வர்றப்ப ஆக்சிடென்ட் ஆகிட்டு அப்படின்னு நான் நம்பிட்டு இருக்கேன். என்னடா அது ஏதோ படத்துல வர்ற மாதிரியே இருக்குன்னு. அதுக்கப்புறம் கேட்குறேன் ராஜாராணி படங்கிறான் அவன்.
ஓ, மாஸ்டர்ல வர மாதிரி ஃபன் பண்ணியிருக்காரு.
அதே மாதிரி தான் பண்ணுவான்.
Okay okay. உங்க நேம்?
பண்ணி தீபகர் ப்ரோ.
நீங்கள் என்ன சேஞ்ச் பண்ண ஆசைப்படுவீங்க?
ஃப்யூச்சரில் போயிட்டு எக்ஸ் எவ்வளோ கஷ்டப்படுது அதை பார்க்கணும் ப்ரோ.
எக்ஸ் கஷ்டப்படுறத பார்த்து சந்தோஷப்படுங்க.
ஆமாம் ப்ரோ.
ஸ்பைடர்ல வர மாதிரி பேக்ரவுண்ட் மியூசிக்ல போட்டா நல்லா இருக்குமா?
ஆமாம் ப்ரோ.
அது மட்டும் தான், வேற எதுவும் இல்லைங்களா?
வேறு எதுவும் இல்லை ப்ரோ.
என்ன மேடம்?
தங்கம்.
தங்கம். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் என்னன்னா, டைம் TRAVEL ஆப்ஷன் கிடைச்சதுன்னா நீங்கள் எந்த ஸ்டேஜுக்கு போக போவீங்க? அங்கே ஏதாவது மாற்றுறதுக்கு ஏதாவது ஆசைப்படுவீங்களா?
கொடைக்கானல் போகணும்னு ஆசை.
மற்றபடி ஒன்றும் இல்லை.
இப்போ பஸ் என்ன கூட கொடைக்கானல் போயிடலாம், வேற எதுவும் இல்லையா?
வேற ஒன்றும் இல்லை. நம்ம COIMBATORE ல எல்லாமே இருக்குதுங்க.
அவ்வளோதான். அதனால அதனால ஒன்லி கொடைக்கானல் மட்டும் தான்.
ஓகே. கொடைக்கானல்.
கீர்த்தனா.
கீர்த்தனா, இப்போ டைம் TRAVEL ஆப்ஷன் கிடைச்சது அப்படின்னா நீங்கள் எந்த பருவத்துக்கு போகிறதுக்கு ஆசைப்படுவீங்க?
நான் என்னோட ஸ்கூல் டேஸ்க்கு தான் ப்ரோ போவேன்.
ஓகே, போயிட்டு அங்கே ஏதாவது சேஞ்ச் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா என்ன சேஞ்ச் பண்ணுவீங்க?
என்னோட மேக்ஸ் டீச்சர்.
மேக்ஸ் டீச்சரே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவீங்களா?
அவ்வளோதான். ரொம்ப டார்ச்சர் பண்ணாங்க.
ஓகே.
அதனால ஸோ மேக்ஸ் டீச்சரை தான் பண்ணுவேன்.
ஓ, மேக்ஸ் டீச்சரை மட்டும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு மறுபடியும் இங்கே வந்துடுவீங்க.
ஆமா.
வேற எதுவும் சேஞ்ச் பண்ணுற ஐடியா இல்லை?
வேற எதுவும் இல்ல. ஃப்ரெண்ட்ஸ் கூட எல்லாம் இருக்கணும் ஜாலியா, அவ்வளவுதான்.
சரி, okay, thank you.
Divyasri.
Yes, question என்ன பார்த்தீங்கன்னா, டைம் TRAVEL ஆப்ஷன் உங்களுக்கு கிடைச்சது அப்படின்னா நீங்கள் எங்கே போக ஆசைப்படுவீங்க?
குழந்தையா இருக்கணும். ஏன்னா லைக் வந்து இப்பத்தோட லைஃப்பை வந்து சேஞ்ச் பண்ற மாதிரி ஒரு ஆப்ஷனா வந்து குழந்தையிலிருந்து. ஸோ இப்போ வந்து நான் எப்படி இருக்கேன்னு தெரியும்ல. ஸோ இதை சேஞ்ச் பண்றதுக்காக நான் குழந்தையிலேருந்து சில சில விஷயத்தெல்லாம் அப்படியே மாத்தினேன்னா என்னோட லைஃப் இப்போ இப்போ மாறிடும்ல. ஸோ
குழந்தையிலேருந்து நம்ம லைஃப் ஸ்டைலில் சேஞ்ச் பண்ணிட்டு இப்போ இருக்கிற லைஃப் ஸ்டைலில் டோட்டலாக சேஞ்ச் பண்ணணும்,
கொஞ்சம் இன்னுமே அப்கிரேடா இருக்கலாம்ல அப்படி
ஆப் மாதிரி அப்டேட் பண்ணும்.
அப்படின்னு சொல்லலாம்.
Okay, thank you. உங்கள் நேம் ப்ரோ?
சுர்ஜித்.
ஓகே, உங்களுக்கு அந்த ஆப்ஷன் கிடைச்சா நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
நான் வேணா பாஸ்ட்டுக்கு வேணா போய் காலண்டரை கண்டுபிடிச்ச ஒன்று பிடிச்சி மண்டே வேணா டெலீட் பண்ணிட்டு வந்துடுவேன். மண்டே ரொம்ப ஹெஸ்டிக்கான ஒரு day.
Okay okay, only Sunday week ஃபுல்லாக சண்டே மாற்றி வச்சுருவீங்களா?
ஸோ அதனால மண்டே மட்டும் மாற்றிட்டு வந்துடுவேன்.
மண்டே மட்டும் மாற்றி இருந்துருவீங்க. வேற
வேற என்ன பண்ணுவேன்? வேற அதான்
சொல்கிற லெவலுக்கு ஒன்றும் இல்லை, சண்டே மட்டும் மண்டே மாற்றி வந்துருவீங்க.
மண்டேவா மாற்றணும் போதும்.
Thank you. உங்களுக்கு குணா.
குணா.
இப்போ கொஸ்டின் என்ன பார்த்தீங்க அப்படின்னா, ட்ரைன் TRAVEL வந்து ஆப்ஷன் கிடைச்சதுன்னா மறுபடியும் நீங்கள் எங்கே போகிறதுக்கு ஆசைப்படுவீங்க?
நான் சின்ன வயசு லைஃபுக்கு தான் போகணுன்னு ஆசைப்படுவேன். ஏன்னா ஸ்கூல் படிக்கும் போது அப்போ லீவ் டைம்லாம் ஜாலியாக சுற்றுவோம். மே மாதம் லீவெல்லாம் கிரிக்கெட் விளாடுவோம், கிணத்துல குதிப்போம். அது அது ஒரு லைஃபு ஜாலியாக இருக்கும். ஆனால் இப்போ வந்து நம்ம சம்பாதிக்க ஆரம்பித்தோடனே நம்ம குடும்பத்தோட லைஃபு, நம்ம நம்ம சுற்றி இருக்கிறவங்களோட லைஃபு தான் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. நம்ம வேலைக்கு போய் ஆகணும். கண் அதான் அதான் அது.
நமக்காக நம்ம வாழ முடியல. நீங்க எப்படிங்க?
நான் நல்லா வாழ்ந்துட்டு தான் ப்ரோ இருக்கேன்.
அவர் கல்யாணம் பண்ணல.
நான் மேரேஜ் பண்ணல, நல்லா வாழ்ந்துட்டு இருக்கேன். எல்லா ஏரியாவும் சுற்றிட்டு இருக்கேன். அடுத்து நம்ம போகிறது வந்து இதான் கிளம்புறோம், கொ- கொடைக்கானல் கிளம்புறோம். அடுத்து ஒர்க்கு தான் கிளம்புறோம். நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணணும், ஒர்க்காகவும் என்ஜாய் பண்ணணும்.
அப்ப டைம் TRAVEL ஆப்ஷனே வேணாங்கிறீங்க.
டைம் பாஸ் ஆப்ஷன் எனக்கு டைம் பாஸ் இருக்குது. செட் ஒர்க் பண்ணுறோம், ஆப்ஷன் இருக்குது. ஒர்க்குக்கு போகிறோம், அங்கே பசங்களை வச்சுருவோம். ஆப்ஷன் நமக்கு நிறையா இருக்குது. சுற்றுறதுக்கு ஆப்ஷன் இருக்குது. இந்த பான் தான் லீவ் இன்னைக்கு சுற்றுறதுக்கு வந்திருக்கோம். அதுக்கு என்ன option?
Okay, thank you bro.